கண்டனம் தெரிவித்து அறிக்கை விட்டிருக்கார். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் ஒன்றிய அரசை கண்டிக்கின்ற நிலைமை இன்றைக்கு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், நீ தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு தரவில்லை, எங்களுக்கு திட்டங்களுக்காக அங்கே சிறப்பாக முதல்வர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார், அவருக்கு நீ நிதி தரல என்று சொல்லி உலகம் முழுவதும் இருக்கிறவர்கள் எல்லாம் இன்றைக்கு மோடி அரசை பார்த்து காரி துப்புகின்ற நிலைமை உருவாக்கி கொடுத்திருக்கிற தலைவர் எங்களுடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். இன்னைக்கு வர வழியில பேப்பர்ல பார்த்தேன், bjp காரங்களா சூடு சொரணை இருந்துச்சுன்னா வெளியே வா, தமிழ்நாட்டுக்கு 5 பைசா தரல, உனக்கு தலைவர் மோடியா? அசிங்கமா இல்ல? தயவு செய்து சொல்கிறேன், மோடி அரசு திருந்த வேண்டும். நீங்கள் திருந்துங்கள், இல்லாவிட்டால் எங்கள் முதல்வர் உங்களை திருத்துவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.